சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் மனோஜ் ரோஹிணியும் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே திங்ஸ்லாம் வாங்கிட்டு வராங்க. எக்கடா இப்படிலாம் வாங்கிட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் ரொம்ப சந்தோஷமாக ஃபேஸ் வச்சுருக்காங்க. அப்போ என்னடா அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. இல்லைம்மா, மலேசியாவிலேருந்து அங்கிள் வந்து எனக்கு 15 லட்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே விஜயாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆனால் முத்து வந்து சந்தேகப்பட்டுட்டே இருக்காங்க. அது எப்படி ஜெயிலில் இருந்தால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, எங்கள் மாமா வந்தாங்கல்ல, அவங்கக்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க, ஆனால் எங்கள் மாமா தான் மறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி சொல்கிறாங்க. ஆனால் முத்து வந்து நம்புற மாதிரியே இல்லை. அப்போ நீங்கள் என்ன இப்படி கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டது ரவி சொல்கிறாரு, இல்லை நீ உங்கள் அப்பா ஜெயிலில் இருக்காங்க மாதிரி எப்படி பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். கேட்குறதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரி ரவி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, அப்பா நான் உங்ககிட்ட இருந்து எடுத்துகிட்டு போன பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி தந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. விஜயா வந்து ஹாப்பியாக இருக்காங்க. முத்து வந்து மனோஜை முறைச்சி பார்த்துட்டே இருக்காரு. எனக்கு இதில் டவுட்டாக இருக்குடா அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மீனாவும் முத்துவும் ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. முத்து வந்து ரோஹிணியை பற்றி சொல்கிறாங்க, இது எனக்கு எதுமோ தப்பாக இருந்த மாதிரி இருக்குது மீனா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எதுக்கு சந்தேகப்படணும், உங்கள் அண்ணன் வேணால் பொய் சொல்லலாம், ரோஹிணி பொய் சொல்ல மாட்டாங்களா, அவங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், நீ எல்லாத்தையும் இப்படி தான் நம்பிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வந்து ரோஹிணிக்கு முட்டை வைக்கிறாங்க. அப்போ அவங்களோட விரதம் முடியலலாமா, அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எக்கு வைக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்டதும் உடனே முட்டையை எடுத்துடுறாங்க, சட்னி ஊற்றிடுறாங்க. மனோஜுக்கு வச்சுற முட்டையை வந்து முத்து எடுத்து சாப்பிட்றாரு. இதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.